ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாய். நான் வீட்டில் தனியாக இருக்கும்போது எப்படி என்னோடய ப்ரொடெக்டிவாக என்னோடய டேஸ் எல்லாமே நான் வந்து ஹேண்டில் பண்ணுவேன் அப்படிங்கிற Vlog தான் இருக்க போது. ஒரு வாரத்தில் ஒரு 3 டேஸ் கவர் பண்ண கிளிப்ஸ் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். மார்னிங் எப்போவுமே நான் ஒரு 5:30 இல்லைனா ஒரு 6 o'clockலாம் வந்து எழுந்துடுவேன். இப்போ வந்து இங்கே சீக்கிரமே வந்து சன்செட் ஆகுறது இல்லை. நைட்டு வந்து 10 o'clock தான் சன்செட் ஆகுது. மார்னிங் வந்து சீக்கிரமே வந்து சன்ரைஸ் ஆகிடும். காலையில் ஒரு 5 and 5:30க்கெலாம் பார்த்தோம் அப்படின்னா மார்னிங் வந்து ஒரு 7-8 o'clockலாம் எப்படியே சன்ரைஸ் ஆனால் அவ்வளோ வெளிச்சம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ நமக்கு வந்து சீக்கிரமாகவே எழுந்துடுற மாதிரி இருக்கும். காலையில் எழுந்த உடனே கொஞ்சம் விண்டோலாம் ஓப்பன் பண்ணி வச்சுடுவேன். ஏன்னா நாங்கள் அண்டர் கிரவுண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் விண்டோலாம் ஓப்பன் பண்ணி வச்சா தான் வெளி உலகம் அப்படிங்கிறது நமக்கு ஒன்று தெரியும். அதனால அப்போ தான் கொஞ்சம் சன்ரைஸ் அதெல்லாம் கொஞ்சம் வெளிச்சம் வந்து உள்ளே வரும். அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பெட்ஷீட்லாம் கொஞ்சம் வந்து மடித்து வச்சு அரேஞ்ச் பண்ணிவிட்டு, மேக்ஸிமம் இங்கே இன்டீரியர் இன்டோர் எல்லாமே வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் தொடச்சி மெயின்டைன் பண்ணால் தான் அது பார்க்குறதுக்கு அப்படியே வந்து மெயின்டைன் ஆகும். புக் வந்து நிறைய நாங்கள் படிக்கிறதுனால எங்கள்கிட்ட புக் வந்து நிறைய இருக்கும். அங்கங்கே படிச்சுட்டு அந்தந்த இடத்துல வச்சுடுவோம். ஸோ அதெல்லாம் புக் ரேக்கில் கொண்டு போய் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டஸ்டிங்லாம் பண்ணி கொஞ்சம் சோஃபா இந்த மாதிரி வீடெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுடுவேன். ஸோ இது வந்து டெய்லி நம்ம வீடு வந்து நல்ல ஒரு மேக் பண்ணி வச்சோன்னா நல்லாயிருக்கும். நான் இப்போது படிக்கிறதுக்கு எடுத்திருக்க புக் வந்து இந்த மேனிஃபெஸ்ட் இந்த புக் தான். இது வந்து நான் ரொம்ப ஒரு 1 இயருக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். நான் சென்னையில் இருக்கும்போது வந்து வாங்கினேன். கொஞ்சம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை படிக்கவே இல்லை, அப்படியே வந்து வச்சுருந்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து அதை அகைன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து எடுத்திருக்கேன். புக் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பிடிச்ச விஷயம் எனக்கு. ஒரு 5 பேஜாவது டெய்லி வந்து படிப்பேன். அப்படி படிக்க முடியல அப்படின்னா குக்கு எஃப்எம்மில் ஆடியோ புக்காக வந்து பிடிச்ச புக்கெலாம் வந்து நம்ம கேட்கலாம். ஒர்க் பண்ணிவிட்டு அது கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ்லாம் நீங்கள் வந்து படிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஐடியாஸ் வந்து எழுதி வைப்பேன். நமக்கு நடக்குதோ இல்லையோ, பட் வந்து எனக்கு இருக்க ஐடியாஸ் எல்லாமே எழுதி வைப்பேன். ஏதாவது ஒரு நோட்டில் டூ லிஸ்ட்டாவோ இல்லை வந்து நான் சீக்ரெட் டைரிலாம் வந்து எழுதுகிற பழக்கம் இருக்குது. ஸோ சீக்ரெட் புக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். யார் யார் படிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இருக்கவங்களாம் கண்டிப்பாக அந்த சீக்ரெட் புக் வந்து படிச்சிருப்பீங்க. இல்லை புக் படிக்கிற பழக்கம் இருக்கவங்க எல்லாருமே அந்த சீக்ரெட் புக் வந்து படிச்சிருப்பீங்க. அந்த புக் படித்ததுலேருந்து தான் இன்ஸ்பயர் ஆகி நான் வந்து சீக்ரெட் டைரி வந்து அமேசான்லேருந்து பை பண்ணி ஒரு 2 இயர்ஸாக வந்து நான் சீக்ரெட் டைரி வந்து எழுதிட்டுருக்கேன். யூடியூப்லேயே வந்து சீக்ரெட் மூவின்ட்டு இருக்கும். ஸோ அது வந்து ஒரு 1 hour 1.5 hour I think வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மூவி பார்க்கலாம். இல்லைனா நீங்கள் சீக்ரெட் புக் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் படிக்கலாம். அது வந்து யாரும் ஃபோர்ஸ் பண்ணி யாரையும் படிக்க வைக்க முடியாது, அவங்கவுங்க விருப்பம் தான். முதல் நாள் நைட்டு நான் வாஷிங் மிஷினில் ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ இருக்கிற வாஷிங் மிஷின் வந்து கொஞ்சம் சின்னது தான், ட்ரையருமே சின்னது தான். நான் கொஞ்சம் அதிகமாக ட்ரெஸ் வந்து ட்ரையரில் போட்டுட்டேன். அது கொஞ்சம் வெட்டாக இருந்தது.
இங்கே லாண்ட்ரி ரூம் எல்லாமே காமனாக தான் இருக்கும். ஸோ அகைன் எப்போ எடுத்துகிட்டு போய் ட்ரையரில் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருக்க ஸ்டாண்ட்லேயே வந்து கொஞ்சம் காய போட்டிருந்தேன். ஒரு 10% தான் வெட்டு இருக்கும். அது வந்து ஈஸியாக காஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டாண்ட்லேயே போட்டுட்டேன். இப்போ இருக்க வீட்டில் ஃப்ளோர் ஃபுல்லாக மேட்டு தான். அது வந்து நமக்கு வுட்டோ இல்லை வந்து டைல்ஸோ அந்த மாதிரி கிடையாது. மேட் மாதிரி இருக்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் தான் நான் வேக்யூம் கிளீனர் போடுவேன். இது வந்து நார்மலாக நம்ம வீடு கூட்டுற மாதிரி கூட்ட முடியாது ரெகுலராக. வீடு ஃபுல்லாக மேட் இருக்கும். அது எல்லாமே எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீனாக வந்து வேக்யூம் கிளீனர் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் போட்டுவிடுவேன். அதுதான் இன்றைக்கி வந்து நான் போட்டுட்ருக்கேன். நான் ஃப்ரீ டைமில் புதுசாக ஒரு விஷயம் கற்றுருக்கேன். ஸோ இந்த Crochet Making தான். இப்போ நான் போட்டிருக்க இந்த பென்னி கூட நான் பண்ணது தான். ஸோ வந்து இதோட மேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஸோ இது ரொம்பவே ஈஸி தான். எனக்கு இதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் ஈஸியாகவே கற்றுக்கிட்டேன். குட்டி பசங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குல்லா பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம பென்சில் போட்டு வச்சுக்கிற பவுச், இந்த மாதிரி நிறைய வந்து நான் பின்னிட்டுருப்பேன். ஸோ இதில் ரொம்பவே வந்து சின்ன வயசில் ஸ்கூல்லலாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து அவ்வளோ அப்போல்லாம் வந்து நல்லா கற்றுக்கல. இப்போ தான் நான் வந்து ஓன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இது மாதிரி கற்றுட்ருக்கேன். ஸோ இதில் நிறைய பேருக்கு யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் யார் யாருக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த எல்லோ கலர் பின்னிட்டுருக்கேன்ல, இது கூட நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் மறுநாள். அதுதான் உங்களுக்கு இப்போ வந்து நான் காமிச்சிருக்கேன்.
என்னோடய ஹேர் ஃபுல்லாக நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பின்னல் வந்து போட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். அதனால இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கொஞ்சமாக ஆயில் எடுத்துகிட்டு ஹீட் பண்ணிவிட்டு, ஸோ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன், ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷன். அந்த ஹேர் ஆயில் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணேன். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சோக்காச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக இன்றைக்கி நான் வந்து பின்னல் போட்டு வச்சுருக்கேன்.
ஸ்கின் கேர் அப்படின்னு ஒன்று பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த ஹிமாலயா ஸ்க்ரப் வச்சு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதை நான் ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபேஸ் பேக்குக்கு வந்து முல்தானி மட்டி பப்பாயா ஃபேஸ் பேக் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் இந்த பஞ்சாராஸோட இந்த முல்தானி மட்டி ஃபேஸ் பேக் தான் எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்கும். இது கூட ரோஸ் வாட்டர் தயிர்லாம் மிக்ஸ் பண்ணி போடுவேன். ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து பவுடர் எடுத்துகிட்டு இது கூட தயிர் தண்ணியெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ளெயின் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரப் வச்சு கொஞ்சம் நேரம் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஃபேஸ் பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸில் வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். இது முல்தானி மட்டி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா ட்ரை ஆகிட்டு கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமே வந்து வாஷ் பண்ணிக்கணும். நான் இந்த வீடியோ எடுக்கும் போதெல்லாம் லைட் போடாமல் எடுத்திருக்கேன். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்து நான் லைட் போட்டுட்ருக்கேன்.
இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நான் சப்பாத்தி தான் பண்ணியிருந்தேன். அவக்கோடா வச்சு ஒரு சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ 2 அவக்கோடா எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் வந்து நான் கோதுமை மாவு வந்து இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிட்டேன். அவக்கோடா வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது, அதோட டேஸ்ட்லாம் பிடிக்காது. என்னோடய ஹஸ்பண்டுக்குமே இந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது. டைரெக்டாக ஃப்ரூட்டாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. எப்படியாவது அவங்கள சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ட்ரை தான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லாவே பழுக்கலை, கொஞ்சம் காயாக தான் இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பீசஸ் மாதிரி கிடந்தது. பரவாயில்ல, சப்பாத்தியில் நம்ம நல்லா மென்று சாப்பிட்டுக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இல்லை நல்ல ஃப்ரூட்ஸ் வந்து பழுத்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்பூன் வச்சு மசிக்கும் போதே நல்லா மசிச்சிடும். நான் வந்து 2 பழம் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் வந்து கோதுமை மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு தண்ணி சேர்த்து நம்ம நார்மலாக எப்போவும் சப்பாத்தி பண்ணுவோம்ல அந்த மாவு மாதிரி பிசைஞ்சு வந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி தேய்ச்சி வந்து போட்டுக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக நல்ல ஒரு சூப்பராக இருந்தது. நம்ம அவக்காடோ ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியல. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டு சப்பாத்தி மாவில் பிசைஞ்சு வந்து நம்ம சப்பாத்தியை மேக் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஃப்ரூட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் நிறைய பேருக்கு பிடிக்காது. எப்பாவது ஒரு டைம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லுவேன். நல்லாவே இருந்தது சப்பாத்தி. இது கூட வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பட்டாணி போட்ட குருமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் முட்டை தான் அன்றைக்கி வச்சு லஞ்சுக்கு சாப்பிட்ருந்தேன். ஸ்வீடனில் இப்போ ஸ்ப்ரிங் சீசன் சூப்பராக இருக்குது. ஸோ எங்கே பார்த்தாலும் பூ தான். நான் வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து ஸ்னோஃபால் பெய்யும்போது தான் இந்த ஊருக்கு வந்திருந்தேன். ஸோ அப்போல்லாம் வந்து மரத்தில் ஒரு இலை கூட கிடையாது. எங்கே பார்த்தாலும் எந்த ஒரு க்ரீனிஷ் தெரியவே தெரியாது. பட் இப்போ ரொம்பவே நேச்சரை ரொம்ப அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் பூ எல்லாமே அழகாக இருந்தது. ஸோ எனக்கு வாக்கிங் போகிற பழக்கம் அதிகமாக இருக்கும். அதில் குட்டி குட்டி கிளிப்ஸ் எடுத்திருப்பேன். அதெல்லாம் தான் உங்களுக்கு இது காமெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லாயிருக்கும், நேச்சர் நல்லா இருந்தது. நல்லா டெய்லியும் வாக்கிங் போகிறேன் அப்படிங்கிற பேரில் நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ளோரில் கூட புல் தான் முளைக்கும். பட் இங்கே புல் கூட சேர்த்து அவ்வளோ வந்து பூ இருந்தது. அதுவும் கலர் கலராக நிறைய வெரைட்டியில் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு எல்கி கார்டன் அப்படிங்கிற ஒரு கடைக்கு தான் வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே நிறைய மொபைல்ஸ் இந்த மாதிரி நிறைய இருந்தது. அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்கல்ல அந்த மொபைல்லாம் இருந்தது. அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், நல்லா இருந்தது. இப்போ தான் நம்ம நிறைய ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் அப்படின்ட்டு நிறைய பெரிய பெரிய ஸ்க்ரீன் தேடி ஓடிட்டுருக்கோம். பட் அந்த மாதிரி அந்த காலத்தில் இருக்கிற மொபைல்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. என்னதான் இருந்தாலும் ஓல்ட் is gold அப்படி தானே சொல்லுவாங்க.
ஸோ நான் மெயினாக வந்தது இந்த வேப்பிள் மேக்கர் வாங்குறதுக்கு தான். ஸோ எனக்கு வேப்பிள் வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் சென்னையிலலாம் இருக்கும்போது பீச் சைடு போனோன்னா நமக்கு அங்கே வேப்பிள் வந்து கிடைக்கும்ல, 80 ருபீஸ்க்கு 100 ருபீஸ்க்கு. அங்கே தான் நான் வந்து வாங்கி சாப்பிட்டேன். டெமோவுக்கு நிறைய பீஸ் வச்சுருந்தாங்க. பட் ஒரு சில இதெல்லாம் ப்ரோக் ஆகிருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் இருந்தது. நான் ஒரு வேப்பிள் மேக்கர் வாங்கினேன். அது உங்களுக்கு இந்த வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு காமிப்பேன். வேப்பிள் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிற அந்த ரெசிபி கூட நான் பண்ணியே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வாங்க போனது என்னமோ ஒரே ஒரு வேப்பிள் மிஷின் தான். பட் வந்து 5 o'clockலாம் கடை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் 5 o'clock ஆகிற வரைக்குமே அங்கே தான் சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். ஒன்றும் வாங்கலை அப்படின்னாலுமே இந்த விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது அப்படிங்கிறது மைண்டுக்கு ரிலாக்ஸாக அந்த டென்ஷன்லாம் குறைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரீயாக ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனாலேயே நான் அந்த மாதிரிலாம் சுற்றி பார்க்க போயிடுவேன். இந்த வேப்பிள் மேக்கர் தான் வாங்கியிருந்தேன். இது டெய்லிலாம் பண்ணி சாப்பிட முடியாது, வாரத்தில் ஒரு நாளாவது பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்க போயிருந்தேன். புதுசாக ஏதாவது வாங்கினா அதை அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். ஒரு லெட்டராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பாக்ஸில் எதாக இருந்தாலும் நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது பார்க்கறதுக்கு ரொம்பவே பிங்க் கலர் பாக்ஸாக இருந்துச்சா, அதையே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுலேயே மேனுவல்லாம் கொடுத்துருந்தாங்க, மிஷினை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து நமக்கு அந்த வேப்பிள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ரெசிபி மேனுவல் கூட கொடுத்துருந்தாங்க. ஸோ இதோட லுக்கிங் பேக்கேஜிங் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து ஸ்வீடன் மணிக்கு 359 SEK வந்து வந்திருந்தது. ஸோ இதுதான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். எல்லாம் ஒரு ஆசை தான், இந்த மாதிரி நம்மளும் வீட்டில் பண்ணி சாப்பிடணும், கடையிலே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக. இது ஓப்பன் பண்ணுறதுல அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்தது. மொதல் நாள் வாங்கிட்டு வந்துட்டு நான் மறுநாள் தான் வேப்பிள் பண்ணேன். வாங்கிட்டு வந்து அன்றைக்கே பண்ணலான்னு தான் பார்த்தேன். பட் ரொம்பவே நைட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக பண்ணலை. நான் வந்து இந்த ஃப்ளவர் மாதிரி இருக்க டிசைனில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வேப்பிள் மிஷின் வந்து நிறைய டிசைனில் வந்து அவைலபிளாக இருக்கும். வேப்பிள் பண்ணுறதுக்கு பேட்டர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 400 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். எனக்கு சுகர் வந்து அதிகமாக வேண்டாம், சும்மா போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 20 கிராம் வந்து போட்டிருக்கேன். இது வந்து சுகர் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்காது, நீங்கள் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். 50 கிராம் அளவுக்கு மெல்டட் பட்டர் போட்டுக்கிட்டேன். 2 முட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அப்புறம் வந்து ஏலக்காய் பவுடர் இல்லை, அதனால் ஏலக்காய்க்குள்ளே இருக்க அந்த சீடு மட்டும் போட்டுக்கிட்டேன். 400 கிராம் மாவுக்கு 400 ml பால் வந்து தேவைப்படும். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கணும். அந்த மாதிரி உங்களால் பண்ண முடியாதுன்னா பால் கூடவே பட்டர் அப்புறம் முட்டையெல்லாம் சேர்த்து பால் கூட நல்லா வந்து பீட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாவு கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு 30 நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். அரை மணி நேரம் அது ஊறட்டும். இது வந்து இந்த மிஷின் வந்து சீசனிங் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதில் கொடுக்கல. மேனுவலில் வந்து ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு நல்லா இந்த பிளேட் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதுதான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு 2 வேப்பிள் வந்து சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் 3வது வேப்பிள்லேருந்து நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இதை சீசனிங் பண்ணி முடிச்சுட்டு ப்ளக் பாயிண்டில் ப்ளக் போட்டதுக்கப்புறம் ரெட் கலரில் வந்து லைட் எரியும். அது நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ஃப்ரீ ஹீட் பண்ணி தான் இந்த வேப்பிள் வந்து நம்ம பண்ணணும். இது வந்து ரெட் கலர் வந்து க்ரீன் கலர் லைட்டாக மாறிடுச்சு அப்படின்னா அது வந்து ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஒரு 4 மினிட்ஸ் வந்து ஆகும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வேப்பிள் வந்து மேக் பண்ணலாம். நம்ம வேப்பிள் பேட்டர் வந்து 30 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் இதில் வந்து சென்டரில் தான் நம்ம வந்து ஊற்ற போகிறோம். இது வந்து நம்ம தோசை மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. சென்டரில் மட்டும் போர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த ப்ரெஷ்ஷை வந்து மேலே ப்ரெஸ் பண்ணோன்னா அதுவே தானாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கும். மாவு போட்டதுக்கப்புறம் லைட்டாக க்ளோஸ் பண்ணிடணும். அந்த க்ரீன் லைட் வந்து ரெட்டாக மாறிடும். அகைன் வந்து க்ரீனாக வந்து மாறும். அப்போ வந்து நம்ம வேப்பிள் வந்து நல்லா வெந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு வந்து அர்த்தம். வேப்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ஃப்ரீ ஹீட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரெட் கலர் லைட் எரியும். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா க்ரீன் எரியும். அதுக்கப்புறம் நம்ம மாவு போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டோன்னா ரெட் கலர் லைட் எரியும். அதுக்கப்புறம் அது வெந்துடுச்சு அப்படின்னா க்ரீன் எரியும். க்ரீன் சிக்னல் வந்தால் மிஷின் வந்து ரெடி அப்படின்னு அர்த்தம். கடையிலலாம் போய் சாப்பிட்டோன்னா கோதுமை மாவு போட மாட்டாங்க, மைதா மாவு போட்டு பண்ணுவாங்க. அதனால இன்னும் சூப்பராக டேஸ்ட் இருக்கும். நான் இன்றைக்கி ஹனி போட்டு சாப்பிட்றேன். கடையில் நமக்கு ஐஸ்கிரீம் இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோதான், வேப்பிள் வந்து ரெடி. இந்த மாதிரி மரங்கள் தான் அதிகமாக சூப்பராக ஃப்ளவரோடு இருக்கும். That's it guys. இந்த வீடியோ இந்த இடத்துல முடியுது. இந்த வீடியோவில் ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் கவர் பண்ண கிளிப்ஸ் தான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் என்னோடய ரொட்டீன் போகும். இதில் எக்ஸ்ட்ரா கூட ஆட் ஆகும். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.